நம்ம சிவாலயத்துக்கு போறோம் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் போனா அமைதியா கோவில் ஒரு அரை மணி நேரம்னாச்சு உக்காரு அப்படின்ட்டு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் எதுவரில் நமக்கு அதுக்கான நேரம் இருந்தது இல்லையோ என்னமோ தெரியல போனா அப்படியே கட கட கடன்னு சுத்திக்கிட்டு சாமி கோயிலுக்கு போனேன் அதை கேட்டேன் இதை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறது அதனால என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது நீ வேண்டிதான் அவர் உனக்கு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை சில பேர் சொல்லுவாங்க பசித்த குழந்தை தான் அழுகும் அழுதால் தான் அவள் அன்னைக்கு தெரியும் பால் ஊட்டுவாள் கிடையாது பசிக்கும் முன்னரே அன்னைக்கு தெரிந்து பால் ஊட்டுவார்கள் அதுதான் உண்மை அதே போலதான் இறைவனுமே உனக்கு எந்த நேரத்துல எது வேணுமோ அதை செஞ்சிருவாரு அதனால நம்ம எதுவும் போய் கேட்கணும்லாம் அவசியம் இல்லை எனக்கு எல்லாமே இறைவன் தான் அப்படிங்கிற அந்த நிலையில உட்கார்ந்து போது உங்களுக்கான வழி உங்களுக்கான கதவுகள் அதுவாக திறக்கும் அதுவரையிலும் பொறுத்திருக்க வேண்டும் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒருவனை இப்படி அந்த பரபிரம்மத்தை ஒருவனைப்படி